Hi friends, welcome to my channel. கோதுமை மாவு, ரவை, வெல்லம் வச்சு இனிப்பு அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் அரை கப் ரவை, ஒரு கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து அரை கப் வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்ச்சி உள்ளே ஊற்றிக்கலாம். சூடு ஆறின பிறகு ஊற்றிக்கோங்க, சூடோடு ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் ஏலக்காய்த்தூள், அரை டீஸ்பூன் எள்ளு, 2 பிஞ்சு சோடாப்பு, 1/4 டீஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நெய்யில் வறுத்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்க அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கரண்டி மாவை இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. எவ்வளோ அழகாக ஊதி வருதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாற்றி போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகிட்டு வெளியே எடுத்துடலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை இனிப்பப்பம் ரெடி ஆகிட்டு. வீட்டில் ரவை, கோதுமை மாவு, வெல்லம் வச்சு இந்த மாதிரி சாஃப்டான இனிப்பப்பம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.